எங்களுக்கு தெரியும், தற்போது குமணனை வந்து கொண்டு போய் வந்து அரசு DID கொண்டு போனது. இப்போ விசேஷமாக இந்த அரசு வந்து வந்த காரணம் வந்து மக்களுக்கு விசேஷமாக வடகிழக்கு மக்களின் பிரச்சனைகளுக்கு பேசுறதுக்கு ஒரு இடமளிக்க தான் வந்தது. ஆனாலும் தற்போது என்ன நடக்குது? கோட்டாபய ராஜபக்ச காலம், அடுத்த மஹிந்த ராஜபக்ச காலம், ரணில் ராஜபக்ச காலங்கள், அந்த காலங்கள் நடந்த அடக்குமுறையை தான் கொண்டு போறாங்க. அதுதான் நாங்கள் இந்த குமரனை கொண்டு போய் இந்த கேள்வி கேட்கறது நாங்கள் காண்றது அதுதான். ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து உண்மைக்கும் மக்களின் ஜனநாயக உரிமையை கொடுக்கறதா இருந்தால் இப்படியான செயல்பாடுகள் என்னது? நாங்கள் இதை காண்றோம். விசேஷமாக இதை எல்லாரையும் பயம் காட்டுற செயல்பாடாக தான் நாங்கள் காட்டுறோம். இவங்க வந்து ஊடகங்களுக்கு தான் இந்த அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த ஊடகங்களுக்கு தான் அவங்க சொல்றாங்க இதுகளை செய்ய வேணாம்னு. மக்களுக்கு அவசியமான பிரச்சனை ஒன்றுக்கும் தீர்வு வழங்கல. வடகிழக்குல காணாமல் போனவர்கள் பிரச்சனை இருக்குது. அடுத்தது சிறை கைதிகள் சம்பந்தமாக பிரச்சனை இருக்குது. காணி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. இதுகளுக்கு ஒன்றுக்கும் பதில் இல்லை. அரசு கடந்த அரசாங்கம் கொண்டு போன மாதிரி அடக்குமுறை தான் கொண்டு போக பார்க்குறாங்க. அதனால நாங்கள் அதுக்கு எதிராக தான் நாங்கள் இன்று கொழும்பில் அரசுக்கு எதிராக இந்த செயல்பாட்டில் ஈடுபடுறோம்.